மகானின் பொன்மொழிகள். சர்வமும் சர்வ லோகமும் சர்வ சக்தியும் என்னுள் சுத்தியாகி சக்தியானதே. அதுதான் சக்தியின் உலகம். மூலம் வெடித்து வெளிவந்த ஞான ஒளி நான். உருவமாகவும் இருப்பேன், சொரூபமாகவும் இருப்பேன், அனைத்து அங்கமாகவும் இருப்பேன், எல்லா இடங்களிலும் இருப்பேன். அனைத்தும் நானே. மனம் என்பது சிப்பி, எண்ணம் என்பது முத்து. முத்து வெளிவந்து பிரகாசிக்கும் போது அதுவே எண்ணம், அதுவே ஆத்மா. நீ நல்லவர்களை சந்திக்கப் போகும்போது கெட்டவன் வந்து மனதை சலனப்படுத்துவான். நீ மனம் சலனப்படாமல் இருக்க வேண்டும். எல்லா மனித மனங்களையும் ஒரே ஆத்மாவாக மாற்றுவதற்காக ஆத்மகாரகனாக வந்துவிட்டார் கல்கி. வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம். வாழ்க தமிழ்.